Hey guys, welcome back to AR_TNPSC_ACADEMY. So Maths இல் comment answer series பார்த்துட்ருக்கோம். ஸோ இன்றைக்கி 53 கொஷின் பார்ப்போம். ஸோ இந்த டாப்பிக்கில் நம்ம டெய்லி ஒரு Maths கொஷின் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு டாப்பிக்லேருந்து ஒவ்வொரு கொஷின் அப்லோட் பண்ணுவோம். ஸோ ரிவிஷன் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கொஷின் பார்ப்போம். கைபேசி ஒன்று 10% நஷ்டத்துடன் ரூபாய் 4950 விற்பனை செய்யப்பட்டால் நஷ்டத்தொகை எவ்வளோன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ கொஷின் வந்து பர்சன்டேஜில் தான் கேட்டிருக்காங்க, ப்ராஃபிட் அண்ட் லாஸ்லேருந்து. கொஷின் நல்லா கவனிங்க. 10% நஷ்டத்துடன் ரூபாய் 4950. ஸோ 10% நஷ்டம். ஸோ சதவீதம் வந்தாலே 90 100இல் தான் மைனஸ் பண்ணோம். ஸோ 100இல் 10 போயிடுச்சு அப்படின்னா 90%. ஸோ அந்த 90% தான் நமக்கு எவ்வளோ? 4950. ஸோ இவங்க கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்கன்னா நஷ்டத்தொகை எவ்வளோன்னு தான் கேட்டிருக்காங்க. ஸோ டோட்டல் கேட்கல, நஷ்டத்தொகை. நஷ்டத்தொகை நமக்கு 10%. ஸோ 90% 4950 அப்படின்னா 10% எவ்வளோன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இந்த மெத்தட் வந்து பாக்ஸ் மெத்தட்னு சொல்லுவாங்க. நம்ம சேனல் ஆல்ரெடி இதை பற்றி நான் ஃபுல் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ சேனலை கிளிக் பண்ணி பாருங்கள். ஸோ இதை பொறுத்த வரைக்கும் டேரெக்டாக இருக்கிறது நம்ம ஸ்ட்ரைட்டாக அடிக்கிற மாதிரி இருக்கும், கிராஸில் மட்டும் மல்டிப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நமக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா முழு நம்பராக தான் கொடுத்துருவாங்க. ஸோ அதனால் நமக்கு கன்ஃபார்மாக ஃபுல்லாக அடிக்கிற மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ தைரியமாக அடிக்கலாம். ஸோ 0 0 அடிச்சிருங்க. ஒரு நிமிஷம் கலர் பார்த்தீங்கன்னா 0 0 அடிச்சிருங்க. ஸோ 9 அடிக்கும்போது இது ஓர் 9 9 வரும். இது ஐ 9 45, அகைன் ஐ 9 45ன்னு வரும். ஸோ குறுக்க மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா 550 வரும். ஸோ எக்ஸ் ஈக்குவல் டு 550ன்னு சொல்லி வரும். ஸோ நமக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி 550 தான் ஆன்சர். ஸோ இதை பொறுத்த வரைக்கும் கொஷின் நல்லா கவனிங்க. ஸோ 10% நஷ்டத்துடன் தான் விற்றுருக்காங்க. ஸோ 100இல் மைனஸ் பண்ணோம் அப்படின்னா 90%, 90 தான் நமக்கு 4950. ஸோ நம்ம கேட்டிருக்கிறது நஷ்டத்தொகை தான். ஸோ நஷ்டத்தொகை நமக்கு 10%. ஸோ 90% 4950 அப்படின்னா 10% எவ்வளோ அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சா போதுமானது தான். ஸோ நம்ம நெக்ஸ்ட் கொஷனில் பார்ப்போம். ஸோ இதை பற்றின ஃபுல் வீடியோ ஆல்ரெடி நம்ம சேனல் அப்லோட் ஆயிருக்கும். ஸோ பர்சன்டேஜ் எப்படி பார்க்குறது, நஷ்டத்தொகை, ப்ராஃபிட் அண்ட் லாஸ் பற்றிலாம். ஸோ சேனலை கிளிக் பண்ணி பாருங்கள். Thank you guys.